ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைவாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். நிச்சயமாக உனக்கான முக்கிய விருப்பம் ஒன்று இதோ நிறைவேற்றித் தருகிறேன். பிறகு பார், உன் வாழ்க்கையே இனிப்பாக இருக்கப் போகிறது. உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து தருவேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர வந்துவிட்டேன். என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய் முருகா முருகா என்று. அப்படிப்பட்ட உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் இந்த முருகப்பெருமான். நம் மனதில் மகிழ்ச்சியை நிறைத்துச் செல்லும் உனக்கான வாழ்க்கை. வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் நம்மை இழிவாக பேசுபவர்களையும் நம்மிடம் எப்போதும் குறை காண்பவர்களையும் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும். அதை முதலில் செய். அவர்களுக்கான எந்த கருணையும் காட்டத் தேவையில்லை. என் செல்லமே, உனக்கான சோதனை என்ற காலங்கள் வரும். அந்த சமயத்தில் பயந்துவிடக்கூடாது. முருகா முருகா என்று என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்திலேயே இந்த முருகப்பெருமான் உனக்காக பதில் தரும் வேலையை நான் தொடங்கி விடுவேன். அதனால் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என உனக்கு பலமுறை அறிவுறுத்தியிருக்கிறேன். கவனமாக கேள். இப்போது நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதனால் தான் இவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருகு வருந்துகிறாய் என் செல்லமே. அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாக தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இருக்க வேண்டும். எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து மட்டும் விலகிவிடாதே. அதற்கு இடமும் தந்துவிட நினைக்காதே. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இதோ உனக்கான கால நேரம் என்று ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். உனக்கான நல்லதொரு விருப்பம் நிச்சயமாக ஒன்றை நிறைவேற்றித் தருவேன்.
இழந்தது அனைத்தும் வந்து சேரும் காலம்தான் இது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழத்தான் போகிறாய். உனக்கு தடங்கலான காரியங்களும் தாமதமான காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம்தான் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய்விடக்கூடாது. புரிகிறதா? உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். என் செல்லமே, பல தடைகளை தாண்டி தாண்டி வந்த நீ சந்தோஷமான தருணங்களை தவற விட்டு விடாதே என்றுதான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கிறேன். ஆகவே எப்பொழுதும் உறுதியான நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்த எல்லாமே உன்னிடத்தில் வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாமே ஜெயமாகும். பூரிவ பூரிப்படைவாய். யாமிருக்க பயமேன்? பயப்படக்கூடாது. உன் மனதி உன் மனம் அமைதியாக வேண்டுமென்றால் தியானம் செய். முருகா முருகா என்று மனதார என்னை நினைத்து தியானம் செய். அதன் பிறகு மன நிறைவு அடைய வேண்டுமென்றால் உன்னால் முடிந்த அளவுக்கு ஒரு மூன்று பேருக்காவது வயிறார சாப்பாடு போடு, யாசகம் செய். அது உனக்கு பல புண்ணிய புண்ணியங்களாக மாறும். அன்னதானம் செய்தால் நிச்சயமாக உனக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஏன், உன் விருப்பமான ஒன்றை நிச்சயமாக உன் கரங்களில் சேர்த்து விடுவேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கை எல்லோருக்கும் ஒன்றே ஒன்றுதான். ஆனால் நாம் வாழும் முறையில்தான் நமது வாழ்க்கையின் அர்த்தம் அடங்கியிருக்கிறது. எப்படி என்று கேட்கிறாயா? சின்ன சின்ன செயல்களை எடுத்துக்கொள். நீண்டகால இலக்காக உனக்கான லட்சியங்களை சேர்த்துக்கொள். குறைந்த கால திட்டங்களை அதற்குரிய கால இடைவெளிகளில் செய்து முடித்து விட்டோமா என சுய பரிசோச பரி சுய பரிசோதனை செய்து கொண்டால் அடுத்த முறை அதற்கேற்றபடி திட்டமிடலாம். சில மோசமான செயல்களை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியுடன் இருக்க கற்றுக்கொள். நாம் என்ன செய்தாலும் கடந்த காலத்தை மாற்ற முடியாதே, பின் ஏன் அதை நினைத்து நினைத்து வருந்த வேண்டும்? ஆகவே இன்றைக்கு நீ செய்யும் செயல்கள்தான் உனக்கான எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதில் மட்டும் கவனமாக இரு என் செல்லமே.
நம்பிக்கையின் வெற்றியே முழுவதுமாக நம்புவதில்தான் இருக்கிறது. உன்னால் எதுவும் முடியும் என்கிற முழு நம்பிக்கையுடன் நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் செயல்படு. வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். சகிப்புத்தன்மை. ஆம் செல்லமே, சகிப்புத்தன்மையை இழந்து விட்டால் நம் நிலை தவறிவிடும். வாழ்க்கை போகும் வழியும் மாறிவிடும். எப்போது ஒருவர் நம்மிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டால் நாமும் அவரிடம் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான் பழிக்கு பழி வாங்கும் தன்மை. பழி வாங்கும் தன்மையை விட்டுவிட்டால் அதுதான் சகிப்புத்தன்மை. புரிகிறதா? அதேபோல் மற்றவர்கள் எல்லா விதத்திலும் நமது விருப்பத்திற்கு ஏற்பவே நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்குரிய முறையில் அவர்கள் இருப்பார்கள் என்று ஏற்றுக்கொண்டால் அதுவும் ஒரு விதமான சகிப்புத்தன்மைதானே. இந்த உலகில் நிலவும் பல்வேறு கலாச்சாரங்களையும் ஏற்றுக்கொள்வதையே சகிப்புத்தன்மை என்று அழைக்கின்றோம். மனிதகுலம் வாழ்வதற்கு தேவையான அன்பு, பரிவு, ஒற்றுமை ஆகிய பல உயர்ந்த உணர்வுகளுக்கு அடிப்படையாக சகிப்புத்தன்மை நம்மிடையே இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மை என்பது சாதி, மத, இன, மொழி உணர்வுகளால் வரும் பற்று அல்ல. மாறாக அது ஒவ்வொருவரின் மனதிலிருந்து எழும் வாழ்வியல் நெறி என் செல்லமே. வாழ்க்கையில் அடிப்படை உணர்ச்சிகளான அன்பு, நட்பு, ஈதல், சான்றாண்மை உள்ளிட்ட பண்புகளுடன் கல்வி அறிவும் பெற்று சகிப்புத்தன்மையுடன் வாழ முடிவெடு. இதுதான் உனக்கு நான் சொல்லும் முக்கியமான செய்தி என் செல்லமே. இது உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.